அபிநய் கிட்ட கேபிஒய் பாலா உங்களுக்கு உதவி பண்ணிருக்காரு, அவரை பத்தி நிறைய விமர்சனங்கள் வெளியில பேசப்பட்டுட்டு வருது, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, காந்தி கண்ணாடி படத்துக்கு அப்புறம் தான் கேபிஒய் பாலாக்கு இந்த மாதிரியான விமர்சனங்கள் வருது, அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணது.
சார், உங்களுக்கு கேபி பாலா ஹெல்ப் பண்ணாப்ல.
ஆமாம்.
ஆனா அவரை பத்தி நிறைய விமர்சனம் வருது சார் வெளியே. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லையே சார். ஏன்னா எனக்கு தான் ஹெல்ப் பண்ணார். விமர்சனம் வந்து அவர் இந்த காந்தி கண்ணாடி நடித்தார் இல்லையா, அதுக்கப்புறம் தான் வந்ததுன்னு நினைக்கிறேன். பட் எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
இல்ல சார், ஹெல்ப் பண்ணிட்டு அவங்க அந்த video வெளியிட்டு பண்ணிட்டாங்க. இப்ப அங்க நீங்களே சொன்னீங்க, தனுஷ் இப்ப சொன்ன போது தான் எங்களுக்கு தெரியும். அவர் அது ஒரு video வெளியிட்டு அவரை பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்திருக்கு.
அது maybe is doing it for people to see that he is helping or any அந்த இன்டென்ஷன் எனக்கு தெரியாது சார். எனக்கு வந்து அவர் என் வீட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணார். அது video எடுக்கிறாங்களோ ஆடியோ எடுக்கிறாங்களோ whatever, it is not my concern. எனக்கு ஹெல்ப் பண்ணார், அதுதான் எனக்கு தேவை. இப்போ எனக்கு வந்து மெடிக்கல் இது வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணார். So I need that. They take a video or whatever, it is not my concern.
பாதிப்பு உங்களுக்கு அதனால பாதிப்பு இல்லை.
எனக்கு அது பாதிப்பில்லைன்னு, எனக்கும் அதுக்கும் it doesn't matter, லிங்கே ஆகலையே.
Help you the timely.
ஆமாம்.
சார், உங்க அடுத்த கட்ட ட்ரீட்மெண்ட் என்ன சார்? ஏதாவது கவர்மெண்ட் எதிர்பார்க்கீங்களா? வேற ஏதாவது வேணுமா உங்களுக்கு? ஏன்னா எல்லாருமே உங்க மேல ரொம்ப அக்கறையா இருக்காங்க, அவ்வளவு பெரிய நடிகருங்கனால, அதனால கேட்கிறேன்.
அப்படின்னு நான் வெளிப்படையாக அப்படி கேட்க முடியாது சார். அது கேட்டால் வேற மாதிரி போயிடும். It will be
சொல்லலாம் sir, it may help you, அதுக்காக தான் கேட்குறேன்.
understood as something else. எனக்கு கவர்மெண்ட் சார்பாக தான் நான் வந்து I need a transplant. Government சார்பாக தான் பண்ணுறேன். ஆர்கன் கிடைக்கல இன்னும்.
இல்லை, அப்படி சொல்லலாம் இல்லையா, that might help யூங்கிறதுக்காக கேட்குறேன்.
So yeah, I am sure. Thank you for your
நடிக்கிற ஆர்வம் எப்படி சார் இருக்கு அடுத்தடுத்த படங்கள்? ஏன்னா இவ்வளவு பெரிய
பண்ணணும் சார். எனக்கு வந்து ரொம்ப வருஷமாக கழித்து ஒரு நல்ல படம், இந்த மாதிரி தரமான படம் பண்ணியிருக்கேன். இந்த நேரத்தில் போய் இப்படி ஆயிடுச்சுன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது.